ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு. உச்சநீதிமன்ற ஒரு நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ஃபேவர்.
இல்லைங்களா சார், நீங்களும் கல்யாணம் பண்ணப்ப வரதட்சணை வாங்காமையா சார் கல்யாணம் பண்ணீங்க?
மேடம் அது வந்து பேரண்ட்ஸ் வாங்குறாங்க மேடம். அதுக்கு நான்
Hi guys, this is Natraj Institute of T N P S C.
என்ன மேடம் சுவாதி மேடம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்களா ஒரு அதுல் சுபாஷ்னு சொல்லிட்டு ஒரு ஐடி இன்ஜினியர் பெங்களூரில் அவருக்கு ஆதரவாக வந்து ஒரு உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு பெண் நீதிபதி கொடுத்துருக்குறாங்க. இந்திய வரலாற்றிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் முறையாக ஒரு ஆணுக்கு ஃபேவராக ஜட்மெண்ட் வந்திருக்கு. அதுவும் வந்து வரதட்சணை தடுப்பு சட்டத்தில் இப்படி சட்டம் சட்டம் வந்திருக்குது. அந்த நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறாங்க, வரதட்சணை தடுப்பு சட்டம் அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான ஒன்று தான். அதே நேரத்தில் அதன் பிரிவு நானூற்றி தொண்ணூத்தெட்டு தவறாக பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு, ரொம்ப அதாவது லெட்டர் எழுதி வச்சிருக்கிறாரு, ஆண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, என்ன நிம்மதி இல்லை, சட்டத்தில் ஆண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி பயங்கரமாக. பட் இப்போ இறந்து போயிட்டார். அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க வந்து என்னதான் சட்டம் நீதி எல்லாமே அவங்களுக்கு ஒரு ஆணுக்கு ஃபேவராக இருந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பனை இல்லாமல் போயிட்டார், இறந்து போயிட்டார். இது கேள்விப்பட்டீங்களா நியூஸு?
ஆமாம் சார், நானும் அந்த நியூஸை பார்த்தேன். இவ்வளோ நடந்தும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளும் நடந்துட்டு தானே சார் இருக்குது. வரதட்சணை தடுப்பு சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வந்துச்சு. அதை கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்து திருத்தம்லாம் பண்ணாங்க சார்.
ஆமாம்
இவ்வளோ சொல்கிறீங்களே சார், நீங்களும் கல்யாணம் பண்ணப்ப வரதட்சணை வாங்காமையா சார் கல்யாணம் பண்ணீங்க?
மேடம், அது வந்து பேரண்ட்ஸ் வாங்குறாங்க மேடம். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நானாக போய் கேட்டேன் பொண்ணுகிட்ட வரதட்சணை கொடுங்கன்ட்டு பேரண்ட்ஸ் வாங்குறாங்க. இதில் நம்மளை கோத்து விட்டுருவாங்க போலையே, ஒரு கருத்து சொல்ல வந்தால் நம்மளை கோத்து விட்டுருவீங்க போலையே.
இது மட்டும் இல்லாமல் குழந்தை திருமணமும் மூணு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ் பார்த்தேன் சார்.
ஆ
ஆம், வ- குழந்தை திருமணம் தடுப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்திருக்கு. ஆனால் குழந்தை திருமணம் நடக்காமையா இருக்கு.
ஆமாம், ஓகே ஓகே,
இப்பயும் வந்துட்டு கள்ளக்குறிச்சியில் ரீசெண்டாக நடந்துச்சு குழந்தை திருமணம். அதுக்கப்புறம் பணிபுரியும் இடங்கள்ல வந்துட்டு பெண்களை வந்துட்டு துன்புறுத்தக்கூடாது, பாலியல் ரீதியாக துன்புறுத்தக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதிமூணுல சட்டம் வந்துச்சு.
ஆமாம்
ஆனால் அப்படி நடக்காமையா சார் இருக்கு? அதே அதுக்கு எக்ஸாம்பிளாக என்ன சொல்லலாம்னா, ஒரு டிஜிபி வந்துட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் எங் ஐபிஎஸ் அதிகாரியை வந்துட்டு பாலியல் ரீதியாக துன்புறுத்தி ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச இது தானே?
ஆமாம், அதுவும் நானும் கேள்விப்பட்டேன். இங்கே சொல்றதெல்லாம் கரெக்டு தான் மேடம். அதுக்காக வந்து இது எல்லாமே பெண்கள் பெண்கள். நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு மகளிர் நலத்துறைன்னு ஒரு துறை இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூறில் கலைஞர் ஆரம்பித்தார்.
ஆமாம் சார்.
ஆண்கள் நலத்துறைன்னு ஏதாவது துறை இருக்கா?
ஆமாம் ஆமாம் சார்.
இல்லை. சரி, துறை தானே. சரி, மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் நிறுவனம் வச்சுருக்கிறீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஆரம்பித்தாங்க.
ஆமாம் சார்.
ஆண்கள் மேம்பாட்டு நிறுவனம் எதாவது இருக்கா? ஒன்றும் இல்லை.
இல்லை.
சரி, மகளிர் நல ஆணையம்னு ஒன்று வச்சுருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து துறை இருக்குது, நிறுவனம் இருக்குது, ஆணையம் இருக்குது. மகளிர் நல ஆணையம் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஆரம்பிச்சிங்க.
ஆமாம்.
ஆண்களுக்கு எதாவது இருக்கா? இல்லை. சரி, அதை விடுங்க. எக்ஸாம் எழுதி வேலைக்கு போகிறீங்க கவர்மெண்ட்டில், முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம், இப்போ தான் கொடுத்தாங்க.
ரெண்டாயிரம் ரேங்க் எடுத்தாலும் உங்களுக்கு வேலை கிடைக்கிது.
ஆமாம் சார்.
நூறு நூறு ரேங்க் எடுத்தால் எனக்கு வேலை கிடைக்கல. இதெல்லாம் எவ்வளோ பெரிய அநியாயம், எவ்வளோ பெரிய அக்கிரமம். இதில் வேறு இந்த முப்பது பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜ் மாற்ற போகிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் சார்.
சரி, ஓகே, அதை விடுங்க. கவர்மெண்ட்டில் நீங்கள் ஃப்ரீயாக பஸ்ஸில் போய்க்கலாம்ல, என்னால் போக முடியுமா?
ஆமாம் சார்.
நான் காசு கொடுத்தா போகணும். சரி சரி, எனக்கு கவர்மெண்ட் வேலை தான் ஒத்து வரல, சரி நம்ம ஒரு அரசியல்வாதி ஆகலான்னு சொல்லி நான் ஒரு ஊரில் ஒரு பிரசிடென்ட் எலெக்ஷனுக்குன்னா அங்கேயும் ஐம்பது சதவீதம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இப்படி எல்லாத்தையும் நீங்களே எடுத்துகிட்டு இருந்தால் பிறகு ஆண்கள் எங்கே தான் போகிறது?
ஆமாம் சார். இவ்வளோ கொடுத்தும் எங்களுக்கு என்ன சார்? எவ்வளோ பெண்களுக்கு எதிரான பெரிய வன்கொடுமைலாம் நடந்துட்டு தான் சார் இருக்குது. இப்போ கூட தஞ்சாவூரில் பார்த்தீங்களா, ஒரு டீச்சர் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போதே வெட்டி கொன்னுட்டு போனாங்க.
கொல்கத்தாவில் வந்துட்டு ஒரு டாக்டரையும் வந்துட்டு படிச்சுட்டு இருந்த டாக்டரு ட்ரைனியாக வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களையும் ஆர்ஜிகார் ஹாஸ்பிட்டல்
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்களையும் வந்துட்டு பாலியல் ரீதியாக துன்புறுத்தி கொன்னுட்டாங்க. இவ்வளோ என்ன, நம்ம சென்னையில் அமைஞ்ச கரையில் வந்துட்டு பதினாறு வயசு சிறுமியை வந்துட்டு பாலியல் ரீதியாக துன்புறுத்தி கொன்னுருக்காங்க சார். இதெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும்?
இல்லை, அங்கொன்றும் இங்கொன்றுமா ஒரு சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம அதை இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலுமே என்ன அப்படின்னா, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு, உச்சநீதிமன்ற ஒரு நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ஃபேவராக ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று.
ஆமாம் சார்.
ஏது என்ன என்ன ஏதோ ஒரு விதத்தில் வந்து யார் பாதிக்கப்பட்டாலும் வந்து அரசாங்கமும் துணை நிற்கும் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து நிரூபணமாக இருக்குது. இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நன்றி.
ஓகே காய்ஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பார்ப்போம் என்னன்னு சொல்லி. Thank you.